ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா நீதிமொழிகள் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது, தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு. பாருங்க, வாஞ்சை நிறைவேறுவது. வாஞ்சைனா விருப்பம். நல்வாஞ்சைகள் நிறைவேறுவது மனதுக்கு இனிமையானதான். அப்ப தீமையான வாஞ்சைகளும் உண்டு, அதை விட்டு நாம் விலக வேண்டும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நல்ல வாஞ்சைகள், அப்படிப்பட்ட வாஞ்சைகளை, செய்கையை, விருப்பத்தை ஆண்டவர் ஆவியானவர் நமக்குள் உண்டு பண்ணுகிறார். தீமையான வாஞ்சைகள் நமக்குள் இருக்குமானால் அதை விட்டு நாம் விலக வேண்டுமா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல வாஞ்சைகளை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்காக ஜெபியுங்கள், பிரயாசப்படுங்கள். கர்த்தர் அந்த வாஞ்சையை நிறைவேற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். தீமையான காரியங்கள், விருப்பங்கள் உங்க உங்களுக்குள் இருக்குமானால் அதை விட்டு விலகுங்கள், அது நல்லது. அல்லேலூயா. ஆத்துமாவின் நேசரே, சேனைகளின் தேவனே, உம் கிருபை போதுமே, தூய ஆவியே உந்தன் நாமம் என்றென்றும் அதிசயமே. யாரும் இல்லா நேரத்தில், நான் தவித்த நேரத்தில் இயேசு எந்தன் பக்கம் வந்தாரே. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் நல் வாஞ்சைகள் விரும் உண்டாகட்டும், அந்த வாஞ்சைகள் நிறைவேறட்டும். அதற்காக ஜெபிக்கட்டும், பிரயாசப்படட்டும். அப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. அமைதியா பார்த்துட்டு சும்மா இருக்காதீங்க. அல்லேலூயா.